எல்லாருக்கும் வணக்கம். நான் முத்துக்குமரன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ராகு கேது பெயர்ச்சி சிம்மராசிக்கு என்ன பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா வாக்கிய பஞ்சாங்கப்படி ஏப்ரல் 26ஆம் தேதி சித்திரை மாதம் 13ஆம் தேதி சாயங்காலம் 25க்கு பெயர்ச்சி ஆகுது. ராகு வந்து மீனராசிலேருந்து கும்பராசிக்கும், கேது கன்னியாராசிலேருந்து சிம்மராசிக்கும் போகிறார். அதுமாதிரி பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி மே 18 2025 ராகு கேது பெயர்ச்சி நடைபெறுது. அதே தான் ராகு மீனத்துலேருந்து கும்பத்துக்கும், கேது வந்து சிம்மத்துலேருந்து கன்னிலேருந்து சிம்மத்துக்கும் வரார். ஒரு மாதம் தான் கேப்பு, ஒரு மாதம் கூட இல்லை, ஒரு 20 நாள் கேப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இது ஒன்றும் பெரிய மாற்றம் கிடையாது. சனி பெயர்ச்சி மாதிரி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கேப் இருக்குது பாருங்கள், அதுமாரி இதில் கிடையாது. இது ராகு கேது பார்த்திங்கன்னா அஷ்டமஸ்தானத்துலேருந்து கலத்தர ஸ்தானத்துக்கு மாறுறாரு. கேது பகவான் வந்து தனவாக்கு ரெண்டாவது ஸ்தானத்துலேருந்து ஜென்மத்துக்கு வரார். அவர் சிம்மராசிக்கே வரார் அவர். அது மாதிரி 11/5/2025 பார்த்திங்கன்னா குரு பகவான் வந்து லாபஸ்தானத்துக்கு வர்றார். அதாவது மிதுனராசிக்கு வர்றார் அவர். இது வந்து இந்த பயிற்சி ஏற்கனவே சனி பயிற்சி ஆகிருக்கிறது. கும்பத்தை மீனத்தில் இருக்க சனி பயிற்சி ஆகிருக்குது. இது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இருந்தாலும் பார்த்திங்கன்னா நம்ம இந்த குரு பயிற்சி ஆகிற வரைக்கும் கொஞ்சம் கஷ்ட காலங்கள் இருக்கும். உங்களுக்குன்னு இல்லை, சிம்மராசிக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே சில பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா மீனத்தில் வந்து சனி வர்றதுனால கொஞ்சம் சிரமம் இருக்கும் எல்லாருக்கும். உலகம் ஃபுல்லாகவே சில சிரமங்கள் இருக்கும். நம்ம ஏதாவது இப்போ புது புது விஷயங்கள் ஏதாவது நடந்துகிட்டே இருக்கும். ஏதாவது எதிர்பாராத நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு சில மற்ற எல்லாமே வந்து ஒரு சரிநிலை சமானத்துக்கு வருங்கிற மாதிரி ஒரு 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 செட்டில்டு வரும், எல்லாத்துக்குமே வரும். ஆனால் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த ராகுகேது பெயர்ச்சியில் வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் அந்தளவுக்கு ஒன்றும் பலன்னு சொல்ல முடியாது, அந்தளவுக்கு கஷ்டம்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்குது. படிப்பில் முழு கவனத்தோடு ஈடுபடணும். முழு கவனத்தோடு படிச்சிங்கன்னா கண்டிப்பாக படிப்பு அதுக்கான அனுகூலமானது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுமாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் பக்கத்தில் விளையாடும் போது, இப்போ ஃப்ரெண்ட்ஸோடு விளையாடும் போதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக விளையாடணும். அதுமாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுக்கு கெட்ட நண்பர்களுடைய பழக்கங்கள்லாம் ஏற்படும். அதனால் அந்த மாதிரி பழக்கங்கள்லாம் அதிகமாக வச்சுக்கப்படாது. உங்களுக்கு படிப்பு மட்டும்தான் நமக்கு முக்கியம். படிப்பில் கவனம் செலுத்தி படிக்கிற வேலையை பார்க்கணும். உடம்பு ஆரோக்கியங்கிறது வந்து நீங்கள் நேரத்துக்கு சாப்பிட மாட்டீங்க, அதிகமான வேலை இருக்கும். அதனால் வந்து சாப்பாடு சரியில்லாமல் இருக்கும், அஜீரண கோளாறுலாம் இருக்கும். அடிக்கடி எல்லாருக்குமே, உங்களுக்குன்னு இல்லை, குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே உடம்பு சரியில்லாமல் போகும், அடிக்கடி போகும். இருந்தாலும் உங்களுடைய அந்த ராகுகேது பயிற்சிங்கிறது உங்களுக்கு ஒரு சுறுசுறுப்பை கொடுக்கும். வேலைகள் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும், வருமானம் நல்லபடியாக இருக்கும். அதனால் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு காரியத்தை எதிர்பார்த்து உட்காந்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த காரியமானது உங்களுக்கு கை கொடுறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸும் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அதே நேரத்தில் உங்கள் ஃப்ரெண்டும் உங்களுக்கு சில இடைஞ்சல்களும் பண்ணுவாங்க. உங்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய உதவி கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள்லாம் இருக்குது. அது மாதிரி தொழிலில் பார்த்தீங்கன்னா தொழில் வந்து கொஞ்சம் மந்தமாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு அந்த உங்களுக்கான லாபம் கிடச்சிக்கிட்டு இருக்கும். ஒன்றும் பெரிய அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையெல்லாம் இருக்காது. அது மாதிரி கூட்டு தொழில் பண்ணுறீங்க பாருங்கள், அது வந்து உங்களுடைய கூட்டு பார்ட்னர் வந்து உங்களுக்கு உதவி பண்ணுவார் நிறையா. அவரால் உங்களுக்கு சில பலன்லாம் அடைய போகிறீங்க நீங்கள்.
நீங்கள் வந்து பெரிய இது முதலீடு போடாமல் இப்போ இருக்கிற வேலையே வந்து இப்போ இருக்கிற தொழிலையே நல்லபடியாக வச்சு கொண்டு போயிட்டுருக்கிறது நல்லது. குரு பெயர்ச்சி வரைக்கும். குரு பெயர்ச்சிக்கு பிறகு வேணால் வந்து நம்ம அந்த லாபஸ்தானத்தில் குரு வர்றதுனால இப்போ புதிய முதலீடுகளுக்கு அதில் வாய்ப்பு ஏற்படுத்திக்கலாம். இப்போ எதுவும் ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்து போடாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பணம் கொடுத்து வாங்குறதுலலாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பெரிய தொகைக்கான இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பணம் கொடுக்குறது, அதில் போய் ஏதாவது ஜாமீன் கையெழுத்து போடுறது அதெல்லாம் இருக்கக்கூடாது. அதிலெல்லாம் போய் போட்டுட்டு அப்புறம் திரும்ப மாட்டிக்கிட்டு இருக்க முடியாது. அதனால் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். யாருக்கும் போய் ஜாமீன் கொடுக்குறேன்னு சொல்லி கையெழுத்தெல்லாம் போட்டு வச்சிடாதீங்க. பொதுவாக பார்த்தோன்னா வருமானம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். செலவுகளை கம்மி பண்ணிக்கிட்டு ஜாக்கிரதையாக செலவை வந்து பார்த்து செலவு பண்ணணும். அதுமாதிரி மாணவர்கள் வந்து படிப்பில் மட்டும் கவனம் செலுத்தணும். அதை விட்டுட்டு நண்பர்களோடு சேர்ந்து கெட்ட விஷயங்கள்லாம் ஈடுபடக்கூடாது. அதுமாதிரி பார்த்திங்கன்னா தொழில் நல்லபடியாக இருக்கும், விவசாயம் நல்லபடியாக இருக்கும். எதாக இருந்தாலும் வந்து ஒரு தடைப்பட்டு அது பிறகு தான் அது சக்ஸஸ் ஆகும். அப்படி தான் அந்த என்ன இந்த ராகு கேதுங்கிறது அதுதான் ஏற்படுத்தி கொடுக்கும். பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சுவாமிக்கு சிவனுக்கு போயிட்டு ஏதாவது ஒரு அபிஷேக ஜாமான் வாங்கி கொடுக்கலாம், பால் வாங்கி கொடுக்கலாம், தயிர் வாங்கி கொடுக்கலாம், எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுக்கலாம், ஏதாவது அவருக்கு பிடிச்ச மலரை வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி வாங்கி கொடுத்துட்டே வாங்க. உங்களுக்கான கண்டிப்பாக அந்த அஷ்டம சனியாலையும் ராகு கேதுவாலையும் நடக்கக்கூடிய சில பிரச்சனைகள் வந்து தப்பிச்சு உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். எல்லோரும் நல்லா இருங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். என் சேனலில் வந்து கேட்டுட்ருக்கவங்க பார்த்துட்ருக்கவங்க அத்தனை பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.